இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பொண்ணு இந்த கடைக்காரர் கிட்ட வந்து சாப்பாடு விலை என்னன்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த கடைக்கார பையனும் 50 ரூபாய்ன்னு சொல்கிறான். உடனே இந்த பொண்ணு, என்கிட்ட வெறும் 10 ரூபாய் தான் இருக்கு, இதுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு கேட்கிறாள். அதுக்கு அந்த கடைக்கார பையனும், 10 ரூபாய்க்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியாது, வேற எங்கேயாவது போய் சாப்பிடு, முதல்ல இங்க இருந்து இடத்த காலி பண்ணுன்னு சொல்றான். இதை கேட்ட உடனே அங்க இருக்கவங்க எல்லாரும் அந்த பொண்ணு ரொம்பவே கேவலமா பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ அங்க நின்னு ஒருத்தர் இந்த பொண்ணு கேட்ட சாப்பாடை அந்த கடையில வாங்கி பார்சல் பண்ணிக்கிட்டு தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க அந்த பொண்ணு கிட்ட போய் கொடுக்கறாரு. ஆனா அந்த பொண்ணு அந்த சாப்பாட்டை வாங்குறதுக்கு ரொம்பவே தயக்கப்படுகிறாள். உடனே இவரு, என்ன உன்னோட அண்ணன் மாதிரி நினைச்சுக்க பாப்பா, நீ ரொம்ப பசியா இருக்க, முதல்ல இந்த சாப்பாட்டை சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் அந்த சாப்பாட்டை வாங்கிக்கிறாள். வாங்கிட்டு அந்த சாப்பாட்டை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுகிறாள். அதுக்கப்புறம் எழுந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தவரோட ஷூவை தன்னோட துணியால துடைக்க ஆரம்பிக்கிறாள். அதை பார்த்த இவரும், என்னம்மா பண்ற, எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இருந்தா நான் சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டேனா, நானும் உன்னை அப்படிதான் பார்க்கிறேன், என்னோட தங்கச்சி பசியில இருக்கிறதுனாலதான் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவர் கையில இருந்த பணத்தையும் எடுத்து அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு இந்த பொண்ணு அவரோட வீட்டை தேடிக்கிட்டு அந்த டிபன் பாக்ஸை எடுத்துக்கிட்டு போறா. அப்போ அந்த ஆளோட மனைவி வெளியே வந்து நீங்க யாருன்னு கேக்குறாங்க. அப்போ இந்த பொண்ணு, இந்த டிபன் பாக்ஸ் உங்க வீட்டுக்காரர் கிட்ட கொடுக்கணும் மேடம்னு சொல்றா. இந்த பொண்ணுடைய குரல் கேட்ட உடனே அந்த ஆளு ஓடி வந்து அந்த பொண்ணோட கையில இருந்த டிபன் பாக்ஸ வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு நல்லா இருக்கியாமா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டுட்டு அந்த பொண்ணு கிட்ட கொஞ்சமா பணத்தையும் கொடுத்து அந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறாரு. அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமா இவரோட மனைவி, யாருங்க அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு எதுக்காக நீங்க பணம் கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப இவரு அங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. அந்த பொண்ணு 2 நாளா சாப்பிடாம பயங்கர பசியோட இருந்தாள், அதனாலதான் நான் என்னோட டிபன் பாக்ஸ்ல சாப்பாடு வாங்கிட்டு போய் அந்த பொண்ணு கிட்ட கொடுத்தேன். அந்த பொண்ணு பாக்குறதுக்கு என்னோட இறந்து போன தங்கச்சி மாதிரியே இருக்காள், அதனாலதான் என்னால முடிஞ்ச உதவிகளை நான் செய்தேன்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே மனைவியும், நீங்க ரொம்ப நல்ல விஷயம் பண்ணி இருக்கீங்கன்னு சொல்லி தன்னுடைய கணவரை நினைச்சு பெருமைப்படுகிறாள். யாருன்னு தெரியாத ஒரு பொண்ணுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்த இவருடைய நல்ல மனசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.